அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி நம்மளுடைய மிதுன ராசி. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் என்பதனால ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்களாகவும் ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாகவும் அடுத்தடுத்து பல சாதனைகளை செய்யக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில், குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதில் இயல்பாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த மாதம் கொஞ்சம் நிதி நிலைமையில கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டில் முதியவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களோட வீட்டில் யாராவது முன்னோர்கள் அல்லது உங்களோட தாய் தந்தையார் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மாதத்தை பொறுத்த வரையிலும் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த மாதத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் பொ பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்தில் சூரியன் சஞ்சரிக்கிற காரணத்தினால உங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக அன்றாடம் செய்யக்கூடிய வேலையில் கூட சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை கரெக்டாக செயல்படுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. சட்டத்துக்கு புறம்பான வேலையில் யாராவது அவசரப்பட்டு உங்களை இழுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ஆற்றல் சிறப்பாக இருக்குது, சரியாகவும் இருக்குது. ஆனால் கரெக்டாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருங்க.
உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வாழ்க்கையில சின்ன சின்ன சவால்களை சந்திச்சு அதுக்கப்புறம் தான் நீங்க ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் வரும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய மன வலிமை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த தை மாதம் உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் உங்களுடைய நிலையில தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்குற இடத்துல இருக்கிறார். இதுவரை இருந்த அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருப்பார். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து இது எல்லாமே உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் கூட ஒரு புதுவிதமான நுணுக்கத்தை இந்த டைமை பயன்படுத்துவீங்க. அது உங்களுடைய முயற்சிக்கு வெற்றியாக அமையும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப பழமையான ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உடல்நலத்தில் இருந்த பாதிப்பும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும், அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான நிலை இந்த டைம் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும், ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகமும் இருக்கு. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெளிநாடு செல்வதற்கான யோகமும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே நேரத்தில் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அவ அதன் வழியில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஜனவரி பத்தொம்போது முதல் புதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த டைம் அந்த நெருக்கடியெல்லாம் விலக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்களில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும், மற்றவங்க கிட்ட பேசும்போதும், புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் பல வெற்றியை தேடித்தர மாதிரி அமைந்திருக்கு. இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமான மாதமாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய பணியில் பணிபுரிகிற இடத்துல உங்களுடைய மனநிலையை அறிந்து எல்லாரும் செயல்படுவாங்க. அது உங்களுக்கு நிம்மதியை தேடித்தரும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். ஜனவரி இருபத்தி எட்டு வரை சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவும் கிடைக்கும். ஜனவரி பத்தொம்போது முதலே புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வங்கியில் கூட கடன் கேட்டிருந்திருப்பீங்க. அதெல்லாம் கரெக்டான டைமில் கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அது எல்லாமே இனி மாறப்போகுது. நீங்கள் கேட்டிங்கன்னா கூட கேட்ட இடத்துல இருந்து கரெக்டான டைமில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுயமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலகும். தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆறாம் இடத்துல சனி பார்ப்பதனால ஏதாவது ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய செல்வாக்குக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விரயஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் குரு பகவான் பிப்ரவரி பதினொன்று வரை வக்ரகமாக சஞ்சரிக்கிறார். அதனால செலவுகளில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கையில் எடுக்கிற வேலையும் நிதானமாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். கரெக்டான டைமில் முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியில தொடங்கி பிப்ரவரி நாலு வரை உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். அதனால திட்டமிட்டது ஓரளவுக்கு செயல்படுத்த முடியும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு ஜா சாதகமாக இருக்கிறார். அதனால எதிர்பார்த்த வரவும் இருக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் அப்பப்போ வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க.
இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா விஷ்ணு துர்க்கையை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட நீங்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.